வணக்கம் நண்பர்களே. ஆயாதி kananam, ஆயாதி வாஸ்து, குழிக்கணக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 34க்கு 34 இன்ச்சா, 36க்கு 36 இன்ச்சா அப்படின்றது இன்னும் பல பேருக்கு வந்து புரியாமல் கேள்விக்குறியாக அறியாமையில் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அது வந்து தவறானது. எல்லாமே அறியாமையில் சொல்கிறதானே, அப்புறம் தெரியும் போது அவங்களும் கற்றுக்கிட்டு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கற்றறிந்தோர் வந்து மரபு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிந்த விஷயத்தை கண்டிப்பாக ஆதாரங்களோட சமர்ப்பிக்கணும். அதுதான் சரியானது. ஏன்னா அது வந்து மக்கள்கிட்டையும் போய் ரீச் ஆகும். இவங்களுமே இந்த சில வாஸ்து நிபுணர்களும் அவங்களும் அதை அறிஞ்சிக்கிட்டு அதை படித்து தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு வந்து அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்ற நம்ம நல்லெண்ணத்தோடையும் சமூக பொறுப்போடையும் தான் நான் அதை சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குருநாதர்கள் ஒருவரான ஐயா கணபதி ஸ்தபதி அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சிலை பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் கட்டினதெல்லாம் அவங்க தான். உலகத்தமிழ் மாநாடு நடந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் வந்து அந்த ஆர்ச் பூரா பண்ணதெல்லாம் டிசைன் பண்ணது அவங்க தான். அவங்களுடைய திறமைக்கு எதுவுமே நம்ம ஏகப்பட்ட உதாரணங்கள் சொல்லிட்டு போகலாம். சிற்பக்கலை அந்த கட்டிடக்கலை அரசு கல்லூரிக்கு அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க தான் முதல்வராக இருந்தாங்க. ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஸ்தபதிய வேதா அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அந்த புக்கில் நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய அந்த இரண்டு வகையான வாஸ்து இருக்கும். மண்டூக வாஸ்து, பரமசாயிக வாஸ்து. இது வந்து 8 8ஆக பிரிக்கிறது, அது 9 9ஆக பிரிக்கிறது. மண்டூக வாஸ்து என்பது கோவில்களுக்கானது, அது வந்து புனிதமான நெறி, பிறருக்கு பலன் தருவது. பரமசாயிக வாஸ்து என்பது அது வந்து பார்த்திங்கன்னா மனிதமான நெறி, தமக்கு பலன் தருவது, அதில் கூடி இருக்கிறவங்களுக்கு பலன் தருவது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐயாட்ட நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா நான் இது சம்மந்தமான அந்த மாதிரி குழப்பம் சந்தேகம் வரும்போது வேட்டுவாங்கன்னிக்கும் நமக்கு மகாபலிபுரத்துக்கு நடையாக நடந்து நான் கற்றுக்கிட்ட விஷயந்தான் அது. நீங்கள் வந்து அந்த புக்கை படித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அதில் எல்லா ஆதாரங்களும் இருக்குது, புரிஞ்சுக்குவீங்க. அடுத்து மக்களுக்கும் அதை வந்து நீங்கள் ரீச் பண்ணி சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.